ஏன் இந்த பாவங்கள் ஜெகதீஸ்வரா, ஏன் இந்த கோலங்கள் பரமேஸ்வரா, ஏன் இந்த தடுமாற்றம் சர்வேஸ்வரா, ஏன் இந்த அவலங்கள் கங்காதரா?
கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ள திருச்சேறை மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 15வது தலம் ஒன்றாகும். இங்குள்ள சாரநாத பெருமாள் கோயில் மற்றும் கடன் நிவர்த்திக்கு புகழ்பெற்ற சாரபரமேஸ்வரர் சிவன் கோயில் ஆகிய இரண்டுமே வரலாற்றுச் சிறப்பு மிக்கவை.
மூன்றாவதாம் உன் கண்ணையே நீர் திறப்பீர் உலகுயவே.
திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயிலின் முக்கிய வரலாற்றுக் குறிப்புகள் இதோ.
சாதி அறியாமலே வாழ்ந்து வரும் வாழ்விலே ஆசைகளின் ஆட்டமே பாரு.
1. பெயர் காரணம் திருச்சாரம் திருச்சேறை. சாரம் என்றால் சத்து அல்லது முக்கியமானது என்று பொருள்.
வாழ்க்கையின் சாவியும் ஆழியில் வீழ்ந்ததே, வழி என்பதென்ன இனி கூறு.
பிரளய காலத்தில் உலகைப் படைக்கத் தேவையான வேதங்களையும் வித்துக்களையும் காக்க பிரம்மா ஒரு மண் குடம் செய்ய முயன்றார்.
கைலையில் தாண்டவம் ஆடியது போதுமே, பூமியில் நீ வந்து ஆடு, பூமியில் நீ வந்து ஆடு, பூமியில் நீ வந்து ஆடு.
பல இடங்களில் மண் எடுத்து முயற்சித்தும் குடம் உடையவே திருமாலின் ஆணைப்படி இத்தலத்து மண்ணை எடுத்து குடம் செய்தார். இந்த மண்ணின் வலிமையால் சாரம் குடம் உடையாமல் தப்பியது. இதனால் இவ்விடம் திருச்சாரம் எனப்பட்டு பின்னாளில் திருச்சேறை என மருவியது. 2. ஐந்து தேவியருடன் பெருமாள். பொதுவாக பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவியுடன் காட்சி தருவார். ஆனால் திவ்ய தேசங்களிலேயே இங்கு மட்டும்தான் மூலவர் சாரநாதர் ஐந்து தேவியருடன் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, மகாலட்சுமி மற்றும் சாரநாயகி சேவை சாதிக்கிறார். 3. காவிரி தாயின் தவம். கங்கை நதிக்கு நிகரான பெருமை தனக்கும் வேண்டும் என வேண்டி காவிரி தாய் இத்தலத்து சார புஷ்கரிணியில் தவம் இருந்தார்.
நாமங்கள்
அவளது தவத்திற்கு மெச்சிய பெருமாள் ஒரு சிறு குழந்தையாக காவிரியின் மடியில் தவழ்ந்தார். பின்னர் தனது ஐந்து தேவியருடனும் காட்சி தந்து கங்கைக்கு நிகரான புனிதத்தை காவிரிக்கு வழங்கினார். இதற்குச் சான்றாக மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு அருகே காவிரி தாய் அமர்ந்திருப்பதைக் காணலாம். 4. ஆலய அமைப்பு மற்றும் வரலாறு. மன்னர் கால வரலாறு. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோயில் நாயக்கர் காலத்திலும் திருப்பணி செய்யப்பட்டது. தஞ்சையை ஆண்ட அழகிய மணவாள நாயக்கரின் அமைச்சரான நரச பூபாலன் மன்னார்குடி கோயிலுக்காக கொண்டு செல்லப்பட்ட கற்களில் ஒவ்வொன்றையும் திருச்சேறையில் இறக்கச் சொல்லி இக்கோயிலைக் கட்டியதாக ஒரு வரலாறு உண்டு. ராஜகோபுரம் 90 அடி உயரமும் 5 நிலைகளையும் கொண்டது. மார்க்கண்டேய முனிவர். இத்தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் பெருமாளை வழிபட்டு முக்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயில் சிவன் கோயில். பெருமாள் கோயிலுக்கு அருகிலேயே தேவாரப் பாடல் பெற்ற சாரபரமேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. சிறப்பு: இங்குள்ள ரிண விமோசன லிங்கேஸ்வரரை வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் பலத்த நம்பிக்கை. அதிசயம்: ஆண்டுதோறும் மாசி மாதம் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி நேரடியாக லிங்கத்தின் மீது படுவது இக்கோயிலின்